Hello friends, welcome to all is well channel. நம்ம இப்போது இறால் கிரேவியை எப்படி இடியாப்பத்தோட தொட்டு சாப்பிட்லான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இறால் கிரேவிக்கு தேவையான பொருள் நான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இறால் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் வந்துட்டு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுவே போதுமானதாக இருக்கும். நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சதை பாருங்கள், இதுதான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் போட்டோன்னையும் நம்ம அது கூட உப்பு போட போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டாலே போதும். அந்த அளவுக்கு போட்டால் தான் கிரேவிக்கு கரெக்டாக இருக்கும். அது போட்ட உடனேயும் நம்ம வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மிளகாத்தூள், நம்மளே ரெடி பண்ணது, அதை நம்ம போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் இது. அதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி அதையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வைங்க. அது ஒரு மிக்ஸ் ஆகி ஒரு 10 மினிட்ஸ் இருக்கட்டும். அந்தளவுக்கு நல்லா எங்கேயுமே மிக்ஸ் ஆகிற மாதிரி இது போல் வச்சுக்கோங்க. ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டால் இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு பவுல் வச்சுருக்கோம், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எடுத்து வச்ச அந்த இறால்லாம் நல்லாவே வந்திருக்கு பாருங்கள். அதை கூட போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இப்போ கூட ஹை ஃப்ளேமில் கொஞ்சம் வச்சுட்டு வதக்கலாம். நல்லா இந்த போல் சுருண்டு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இந்த பாருங்கள் சூப்பராக வந்திருக்குது. இந்த டைமில் மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். இந்த டைமில் போட்டு நல்லா வதக்கி நல்லா அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி நல்லா ஓரளவுக்கு ஓகே ஆகி வருது பாருங்கள். அந்த கிண்ணம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இறால் கிரேவி கிண்ணம், அதில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை ஊற்றுங்க. இந்த மாதிரி ஒரு தேங்காய் வந்து நான் ஒரு முடி தேங்காவும் சோம்பும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு பவுல் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒன்றா கொதித்து வந்ததுக்கப்புறமா ஒரு 10 மிளகு வந்து நச்சு வச்சுருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். இந்தளவுக்கு வந்து சூப்பராக வந்திருக்குது. இந்த கிரேவி வந்து ரொம்ப வாசனை சூப்பராக இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம இடியப்பம் எப்படி செய்கிறேன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு ஒரு 2.5 கப் அளவுக்கு நான் வீட்டிலேயே ரெடி பண்ண பச்சரிசி மாவு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம ஒரு பவுலில் வந்துட்டு உப்பு தேவையான அளவு போட்டு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இது மாதிரி நல்லா கொதிக்கணும். இந்த தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த உப்பு கரைஞ்ச உடனேயும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு கூட ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சுட்டு இது போல் கிளறி விடுங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக, ஒட்டு மொத்தமாக சேர்க்காதீங்க. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கிளறி விடுங்க. நல்லா ஓரளவுக்கு நல்லா மேட்ச் ஆகி வரட்டும். இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்தோடனே போதுன்னு வச்சிடலாம். இப்போ இது போல் உருண்டையாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். பிடிச்சி வச்ச உடனே நம்ம வந்து அந்த அச்சில் போட்டு செய்கிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அச்சுக்குள்ளே வந்து நல்லெண்ணெய் லைட்டாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஈஸியாக வந்து அப்போ புளியறதுக்கு வரும். இது உள்ளே வந்து ஒரு 2 அளவுக்கு பிடிச்சி வச்சதை 2 உருண்டையை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். புளி வரும் பாருங்கள் இப்போ ஈஸியாக. அதுக்குள்ளே ஒரு வந்து இட்லி பாத்திரம் அந்த பிளேட்டில் துணியை வச்சுட்டு நனைச்சி நான் வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதில் இப்போ புளியறதை நீங்களே பார்ப்பீங்க. இது பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு சாஃப்டாக ரவுண்டில் அந்த குட்டி குட்டியாக இட்லி சேஃபுக்கு நம்ம வந்து செஞ்சு கொடுத்தா பசங்க ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. இது போல் என்னோடய பிளேட்டில் வந்துட்டு ஒரு 4 இடியாப்பம் அளவுக்கு நம்ம செய்யலாம். இது போல் பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக வருது. நம்ம அந்தளவுக்கு நம்ம சுட சுட தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சதுனால நம்மளுக்கு ஈஸியாக புளியறதுக்கு வருது. இல்லைன்னா புளியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதை எடுத்து இட்லி பாத்திரத்தில் அப்படியே வேக வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் குக்கிங் ஆனால் போதும் நம்மளுக்கு. இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லாவே இப்போ வெந்து வந்திருக்கும் பார்த்தீங்களா? கரெக்டாக 5 மினிட்ஸோடு நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். இது போல் கை வச்சு தொட்டு பாருங்கள், சூப்பராகவே வெந்திருக்குது. இப்போ அதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிக்கலாம். இது போல் நல்லா அழகாக ஒயிட்டாக பிரைட்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது போல் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள் எந்தளவுக்கு வந்திருக்குன்ட்டு. நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இறால் கிரேவி, அதை நம்ம இது கூட எடுத்து நம்ம இப்போ வந்து சேவ் பண்ணிக்கலாம். இறால் கிரேவி எடுத்து வச்சோடனையும் நம்ம டிஃபன் யார் யார் கேட்குறாங்களோ அவங்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்துடலாம். சாப்பிடுவாங்க, ரொம்பவே லைக் பண்ணுவாங்க பசங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு கொடுங்க. வேறு எது கூடாது நீங்கள் இறால் தொக்கு சாப்பிட்ருந்தீங்களா, இது கூட ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.